Experience your dream retirement life for a day.
Kerala-வில் ஒரே இரவில் 3 ATM-களில் கொள்ளையடித்துவிட்டு கண்டெய்னர் லாரியில் தப்பிச் சென்ற கொள்ளையர்களை நாமக்கல் மாவட்ட போலீசார் துப்பாக்கி முனையில் சுட்டு பிடித்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கேரள மாநிலம் திருச்சூரில் அடுத்தடுத்து 3 ATM மையங்களில் நேற்று நள்ளிரவு கொள்ளை சம்பவங்கள் அரங்கேறின. கேஸ் கட்டர் மூலமாக கொள்ளை சம்பவத்தை நிகழ்த்திய மர்ம நபர்கள் கிட்டத்தட்ட 66 லட்சம் ரூபாய் பணத்துடன் தப்பிச் சென்றனர். மேலும் வேறு ஒரு பகுதியில் இருந்து ATM இயந்திரம் ஒன்றையும் கடத்திச் சென்றனர். இது தொடர்பாக போலீசார் விசாரணை நடத்திய போது ATM கொள்ளை சம்பவங்கள் நடந்த நேரத்தில் வெள்ளை நிற கார் ஒன்று சந்தேகத்திற்கு இடமான வகையில் சென்றதை CCTV காட்சிகள் மூலம் உறுதிப்படுத்தினர். இதையடுத்து போலீசார் தொடர் விசாரணையில் வடமாநில பதிவெண் கொண்ட கண்டெய்னர் லாரியில் பணம் மற்றும் வெள்ளை காருடன் வழியெங்கும் விபத்துகளை ஏற்படுத்திவிட்டு இந்த கொள்ளை கும்பல் தமிழகம் நோக்கி சென்று கொண்டிருப்பதை தெரியவந்தது. தகவல் அறிந்த தமிழக கேரள எல்லையில் காவல்துறையின் கண்காணிப்பை தீவிரப்படுத்தினர். இந்த சூழலில் நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையம் பகுதியில் சந்தேகத்திற்கு இடமான வகையில் கண்டெய்னர் லாரி ஒன்று விபத்து ஏற்படுத்திவிட்டு நிற்காமல் செல்வதை தெரியவந்தது. பொதுமக்கள் புகாரை தொடர்ந்து உடனடியாக அந்த லாரியை போலீசார் மடக்கி பிடிக்க முற்பட்டனர். போலீசார் பின்தொடர்வதை அறிந்ததும் அதிலிருந்த கொள்ளையர்கள் கண்டெய்னர் லாரியுடன் சினிமா பாணியில் அசுர வேகத்தில் தப்பிக்க முயற்சி செய்தனர். போலீசாரும் விடாமல் வெவ்வேறு வாகனங்களில் Chasing செய்ய குமாரபாளையம் பகுதியே பரபரப்பானது. கிட்டத்தட்ட 30 இருசக்கர வாகனங்களில் போலீசார் லாரியை விரட்டிச் சென்றனர். நடுவழியில் லாரியை மடக்கி பிடித்த போது உள்ளே இருந்த கொள்ளையர்கள் திடீரென போலீசார் மீது தாக்குதல் நடத்தினர். இதில் காவல் ஆய்வாளர்கள் தவமணி, ரஞ்சித் ஆகியோர் காயம் அடைந்தனர். தற்காப்புக்காக போலீசாரும் துப்பாக்கியால் சுட கொள்ளையர்களில் ஒருவர் பலியானார். மற்றொருவர் படுகாயங்களுடன் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளார். மற்ற கொள்ளையர்கள் அருகில் இருந்த வனப்பகுதிக்குள் தப்பிச் சென்றுவிட அவர்களை போலீசார் தீவிரமாக தேடி 5 பேரையும் வளைத்து பிடித்தனர். சிக்கிய லாரியில் சோதனை நடத்திய போது அதில் கட்டுக்கட்டாக பணம், ATM இயந்திரம், வெள்ளை நிற சொகுசு கார் இருப்பதை உறுதி செய்தனர். பின்னர் கண்டெய்னர் லாரியை வெப்படை காவல் நிலையத்திற்கு போலீசார் கொண்டு சென்றனர். இந்த சம்பவத்தில் ஈடுபட்டவர்கள் ராஜஸ்தான் மற்றும் ஹரியானா மாநிலத்தைச் சேர்ந்தவர்கள் என்பது முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்தது. சினிமா பாணியில் கொள்ளையர்களை போலீசார் விரட்டி பிடித்த சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியது.